Hi friends, welcome to daily job notification Tamil channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், ஒன்பதாம் வகுப்பில் தேர்ட் டைமில் கொடுத்துருக்க முக்கியமான ரெண்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது மருத்துவத்தின் தந்தைகள் மற்றும் முக்கியமான நாட்கள் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தின் தந்தைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஐந்து மருத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான தந்தைகள் வந்து யாருன்னு சொல்லி நேம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை வந்து யாருன்னா சரகா சம்கிதா, அவர் தான் ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லி புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து யோகா மருத்துவத்தின் தந்தையை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி, அவர் தான் யோகா மருத்துவத்தின் தந்தை. அடுத்து யுனானி மருத்துவத்தின் தந்தை வந்து யாருன்னா ஹிப்போக்ரேட்ஸ், அவர் பேர் புக்ராத் இன்னொரு பேர். ஸோ நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து சித்த மருத்துவத்தின் தந்தை வந்து யாருன்னா அகஸ்தியர், அவர் தான் சித்த மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹோமியோபதி மருத்துவத்தின் தந்தை வந்து யாருன்னா சாமுவேல் ஹன்மேன், அவர் தான் ஹோமியோபதி மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லி புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் ஐந்து மருத்துவங்கள் கொடுத்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க, டேபிள் காலம் கொடுத்து. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கிய நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு நாட்களுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு போலீஸ் எக்ஸாம் பொறுத்த அளவில் இந்த மாதிரி நாட்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் ஒரு கொஷின் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒன்று கேட்கலாம் கண்டிப்பாக. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உலக காசநோய் எதிர்ப்பு தினம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி நான்காம் தேதின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து உலக சுகாதார தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி. அடுத்து உலக மலேரியா தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து உலக எய்ட்ஸ் தினம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று. இந்த நாலுமே உங்களுக்கு நைன்த் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த நான்கு நாட்களுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. போன டைம் வந்து உங்களுக்கு உலக பேரிடர் குறைப்பு நாள் வந்து கேட்டிருந்தாங்க. அது கடைசி சப்ஜெக்டில் கொடுத்துருந்தாங்க டென்த் ஸ்டாண்டர்டில். அதே மாதிரி இதில் நைன்த் ஸ்டாண்டர்டில் கடைசி சப்ஜெக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்க சான்ஸ் நிறையவே இருக்குது. இந்த ரெண்டையும் ரெண்டு டாப்பிக்கையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கொஷின் வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒன்பதாம் கிளாஸ் புக்குக்கு ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்குறேன். நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு ரெண்டு வீடியோ கீழே வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.